எல்லாருக்கும் வணக்கம். இந்த வெற்றி மேடை எனக்கு புதுசு, ஆனால் இந்த மேடை வந்து எனக்கு புதுசு இல்லை. ஏன் அப்படின்னா இங்கே ஸ்டாஃபாக 1 இயராக ஒர்க் பண்ணியிருக்கேன். மேக்ஸ் கிளாஸ் எடுத்திருக்கேன், ரீசனிங் எடுத்திருக்கேன், கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்திருக்கேன், கம்ப்யூட்டர் எடுத்திருக்கேன், இன்சார்ஜாக இருந்திருக்கேன், பேனலில் இருந்திருக்கேன், எல்லாருக்கும் இங்கே பார்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் செதுக்கி தான் எனக்கு இந்த அளவுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு விஷயமும் அந்த அளவுக்கு எனக்கு இன்ஸ்டியூட் கற்றுக் கொடுத்துச்சு. என்னோடய ஜேர்னி ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஸ்கூல் முடித்தேன். எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலு தான். கவர்மெண்ட் ஸ்கூல் முடித்ததுக்கப்புறம் 10th வந்து எப்போவுமே நான் கிளாஸ் ஃபஸ்ட்டு கிளாஸில் எப்போதுமே. ஸோ அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு இன்னும் படிக்கணும், பெட்டராக இன்னும் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்தாங்க. ஸோ மெடிக்கல் தான் எய்மு, அதனால் மெடிக்கல் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க வச்சாங்க. பார்த்தா எனக்கு அது 1.5 மார்க்கில் போயிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியலை. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் படுத்து தூங்கிட்டேன். ஸோ அடுத்த நாள் என் பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு அண்ணா, யாருன்னு எனக்கு தெரியாது, வந்துட்டு எவ்வளோ மார்க்குடா அப்படின்னு கேட்டாங்க. இது மாதிரி 1133ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அவங்க சரி நான் உனக்கு இது பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையில் எனக்கு சீட் போட்டது அவங்க தான். நான் அக்ரி 2019 முடித்தேன். ஸோ 2019 நான் முடிக்கிறப்ப 2015க்கு அப்புறம் எங்கள் அப்பா தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாரு. அது வரையும் அப்பா தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்பா தான் பண்ணாங்க. ஆனால் ஒரு 15க்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு. அதனால் எங்கள் அப்பா இறந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் லாஸ்ட்டாக கொஞ்சம் உயிர் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் அவருக்கு எல்லாமே மறந்துடுச்சு. ஒரு கட்டத்தில் எல்லாம் மறந்துட்டால எங்கள் ஃபேமிலியும் எல்லாம் மறந்துடுச்சு. எல்லாத்தையும் அப்பா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஹோட்டல் வச்சுருக்கோம், சின்ன ஹோட்டல் தான். எல்லாத்தையும் அப்பா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திருப்பன்னு எல்லாம் போயிடுச்சு. எங்கள் பெரியப்பாவும் அந்த டைமில் கூட்டிகிட்டு போனதுனால அப்போ ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஸோ எங்கள் பெரியப்பா அவங்க ஃபேமிலி விட்டு வெளியில் வந்துட்டாங்க. எங்கள் அப்பா ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. 2 பேர் இப்போ இந்த இடத்துல இருக்காங்க. எங்கள் பெரியம்மா, எங்கள் அம்மா 2 பேருமே முடிவெடுக்கிற இடம் இது. என்ன பண்ணுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பெரியம்மா அது வரையும் படிக்க வச்ச பிள்ளைங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உடனே ஒரு கம்பெனிக்கு அனுப்பிட்டாங்க. நீங்கள் போயிட்டு வேலை பாருங்க, படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே இடத்துல தான் எங்கள் அம்மாவும் இருக்காங்க. எங்கள் அம்மா சொன்ன ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நீ படி, நான் பார்த்துக்கிறேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல, உன்னால் படிக்க முடியும்னு இருந்து எங்களை படிக்க வச்சாங்க.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷ்டம். ஒரு பொண்ணாக ஒரு இடத்துல இருக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னோட ஊர் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் மத்துமடைக்குன்னு ஒரு கிராமம்தான். எங்கள் ஊரில் ஃபஸ்ட்டு பேங்க் ஆஃபீஸர் நான் தான். எங்கள் ஊரில் ஃபஸ்ட்டு பேங்க் ஆஃபீஸர்னு உள்ளே சொல்லும் போது நேற்றுக்கு வரையும் அந்த மார்ச் 31 வரையும் எங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு 25 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணி கொடு, இந்த பொண்ணை எதுக்கு நீ வச்சுட்டு படிக்கிற அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் ஊரில் 20 வயசு தாண்டினாலே மேரேஜ் தான், அதுக்கு மேலே படிக்க வைக்கிறதுலாம் சாத்தியமே கிடையாது. எப்போ 12th முடிப்பாங்க, எப்போ அடுத்தது மேரேஜ் பண்ணுவாங்கன்னு இருந்த ஊரில் எங்கள் அம்மா இது ஒரு ஸ்கூல் பக்கம் போனதே கிடையாது. ஒண்டியாக தனியாக எல்லாத்தையும் எங்களை படி, உன்னால் படிக்க முடியும். அவங்க வீட்டில் வந்து சொன்னாங்க, எல்லாருமே வந்து ஏன் முன்னாடி தான் சொன்னாங்க, இல்லை போதும் மேரேஜ் பண்ணி வச்சிருங்கன்னு சொன்னாங்க.
சுகந்தி அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அப்போ சொன்னது எங்கள் அம்மா என்னன்னா, இல்லை நான் படிக்க வைப்பேன் என் பொண்ணை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாள் எனக்காக எங்கள் வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சி, எங்கள் ஹோட்டலில் ஆள் வச்சுக்க மாட்டோம், எல்லாமே எங்கள் அம்மா தான் செஞ்சாங்க. பாத்திரம் கழுவுறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து விறகடுப்பில் தான் சமைப்போம், சிலிண்டர் கிடையாது. ஸோ அந்த விறகடுப்பில் சமைச்சு எனக்காக என் அம்மா தான் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அவங்களோட கைரேகையே எல்லாமே போயிடுச்சு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு விரல்ல கூட எங்கள் அம்மாவுக்கு கைரேகை வராது. அந்த அளவுக்கு அவங்க கைரேகையை எடுத்துட்டு எனக்காக எங்கள் அம்மா கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு நான் ஒரு இடத்துல போய் கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லிட்டு ஊருக்கு போகும்போது எல்லாம் கெத்தாக சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, உன் பொண்ணை நீ சாதிச்சுட்ட, ஒரு பேங்க் ஆஃபீஸராக ஆக்கிட்ட, ஊர்லேயே மொதல் ஆளாக கொண்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க. அது எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. ஊர்ல 300 பேரும் என்னை பற்றி மட்டுமே பேசினாங்க. ஒவ்வொரு வார்த்தையும் உன் பொண்ணு 10 பாத்திரம் தேய்ச்சி, எங்கள் அம்மா 10 பாத்திரம் தேய்ச்சி அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எங்கள் 3 பேர்த்தையும் படிக்க வச்சுட்டாங்க. என் தம்பி இப்போது சிங்கப்பூரில் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணுறான். இப்போ எனக்கு பேங்க் ஆஃபீஸர், என் 3வது தம்பி படிக்க வைக்கிறான். ஒரே ஆளாக இவங்க ஒருத்தவங்க தான் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. எங்களுக்கு சொந்தக்காரவங்கன்னு இதுவரையும் ஒரு ரூபாய் நாங்கள் யார்கிட்டையும் போய் கேட்டதே கிடையாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு யார்கிட்டையும் கேட்காம எல்லாத்தையும் எங்களை பார்த்துக்கிட்டாங்க தனியாக. ஒவ்வொரு வாட்டியும் சக்ஸஸ் மீட் வைக்க போய் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சக்ஸஸ் மீட்டா என்னை எப்பயாச்சும் கூட்டிகிட்டு போவியா அப்படின்னு கேட்பாங்க. எப்போ என்ன கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லும் போது, கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போகிறேம்மா, கவலைப்படாத, உன்னை கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நான் கொண்டுட்டு வருவேன் அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட நான் சொல்லுவேன். இது என்னோட வெற்றியை தாண்டி இது எங்கள் அம்மாவோட வெற்றியாக நான் இதை அவங்கள ஜெயிக்க வச்சுட்டேன்னு நம்புகிறேன் உண்மையுமே. அதுக்கப்புறம் என்னோட கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் பேட்ச் சீரியஸாகவே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. சூப்பர் பேட்ச்னு ஒன்று இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் வந்திருக்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. எனக்கு ஒரு கேங் அமைஞ்சுது, செம்மையாக அமைஞ்சாங்க. கார்த்திகா, பிரபாகரன், அதுக்கப்புறம் ஜெனிஃபர், ஜாஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அமைஞ்சாங்க. கிளாஸ் முடிப்போம். முடித்த உடனே நாங்கள் எல்லாரும் ஒரு கேங்காக சேருவோம். உட்காந்து எல்லாத்தையுமே படிக்க ஆரம்பிப்போம். ஒரு 1 மணி வரையும் எனக்கு இங்கிலீஷு வராது. ஸோ அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் படிப்போம், எல்லாமே ஷேர் பண்ணுவோம். ஒரு 6 மாதம் நாங்கள் எந்த அளவுக்கு இது பண்ணோமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த சக்ஸஸ் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம் அவங்க எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் முக்கியமாக ராஜா சாருக்கு நான் நன்றி சொல்லணும். நான் இன்டர்வியூ ரொம்ப பயந்தேன். ஏன்னா நான் tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டு. ஸோ இன்டர்வியூங்கும் போது எனக்கு என்ன பேசணும், எப்படி பேசணுன்னே தெரியாது. நான் சார்கிட்ட சொன்னேன், சார் எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்லுவேன். சார் உங்களால் கண்டிப்பாக முடியும், உங்களால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியும் மோட்டிவேட் பண்ணுவாங்க. நான் சம்டைம்ஸ் ஆர்ஆர்பி பிஓ கிடச்சிரும்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். ஏன்னா ஆர்ஆர்பி பிஓவில் எனக்கு ரொம்ப ஸ்கோரிங் பாயிண்டாக இருந்தது. நான் மேக்ஸ் சூப்பராக போடுவேன். ஏன்னா நான் ஸ்கூல் டேஸ்லேருந்து மேக்ஸ் சண்டை வாங்குறவன், அதனால் எல்லாமே மேக்ஸ் நல்லா பண்ணிவிடுவேன். ஸோ இந்த இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது ராஜா சார் தான். நான் வரலைன்னா கூட அங்கேருந்து கூப்பிட்டு விட்டுருவார், வந்து அட்டன் பண்ணுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கூப்பிட்டு விட்டுருவார். எல்லாருக்குமே இந்த இன்டர்வியூ வந்து ஒரு நல்ல ஜேர்னியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே நல்லா வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. அதனால் ராஜா சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you sir.
Suresh IAS academy, வெற்றியின் முகவரி.